அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு என்பது அதில் ஒரு விஷயம் இருக்கணும். ஒரு வீடியோ போட்டோம்னா அது பார்க்குறவங்களுக்கு ஒரு தனக்கு எப்படி இருக்கிறது என்று சொல்லக்கூடிய உணர்வை தூண்டி விடுகின்ற மாதிரி இருக்கும். தூண்டி விடுகின்ற மாதிரி இருக்கும். அப்ப அந்த தூண்டி விடுகிற மாதிரி இருந்தால்தான் அவர்கள் வந்து அடுத்த வீடியோவை வந்து நம்மளை எப்ப போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பேன். நீ வந்து என்ன சொன்னேன்னா 17,900 வரைக்கும் இருந்தது. இப்போ வந்து 19,000 சொச்சம் வந்துருச்சு. ஒரு 10 நாளைக்குள்ள நிறையா சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம வந்து நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், சரி இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஏதாவது சிந்தனை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் நெடுநாளாக எனக்கு ஒரு காரியம் ஆகலை, என்னுடைய வாழ்க்கையில நான் நினைச்ச சாதிக்க முடியல, எல்லாத்தையும் பார்த்துட்டேன், எல்லா ஜோசியரையும் பார்த்துட்டேன், எல்லாத்தையும் பார்த்துட்டேன், எந்த ஆன்மீகத்துக்கும் போயிட்டு வந்துட்டேன், அதை போயிட்டேன், இதை போயிட்டேன், எல்லாமே உங்களுடைய மனதில் வந்து இருக்கின்ற ஒரு கொந்தளிப்பை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு இடம் இருக்கிறது. அது அம்சம். அம்சம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அம்சம் என்பது அகத்தின் அழகை முகத்தில் காட்டக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அம்சம் என்பது எல்லாரும் இந்த கல்யாணத்திற்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தற்கால ஜோதிடர்கள் சொல்லுகின்ற மாதிரி அல்ல. அது எல்லா காலத்தையும் ஒரு வெற்றி பாதைக்கு கொண்டு போகக்கூடியதுதான் அம்சம். அப்ப அம்சத்தில் வந்து என்ன சொன்னான்னா, எப்பயுமே நம்மளுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அம்ச லக்கணம். அம்ச லக்கணம் சிறப்பாக அமையணும். அது சிறப்பாக வந்து அமைக்க தெரியணும். அவன் அம்சத்துல வந்து சிறப்பாக அமைக்க தெரியணும். அப்ப நம்ம வந்து வேறு மாதிரியான ரூபத்துல போய் வந்து அவங்க போட்டு கொடுத்ததவே நீங்க கரெக்ட் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உண்மை நிலைமை தெரியாது. எப்பயுமே ஒரே ஒரு கணக்கு தான். ஒரு 4 பாதத்தில் 1 3 பாதம் ஆண், 2 4 பாதம் பெண், இதுதான். இதுல எந்த மாற்றத்தையும் நீங்க பண்ணிடாதீங்க. நம்மளா வந்து என்ன சொன்னா ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடாது. அது இயற்கை வந்து உங்களுக்கு ஒத்துழைக்காது. இயற்கை ஒத்துழைக்காது. இப்ப சனி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னு சொன்னோம். சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு, சனி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னா ஏன் வந்து வெடிகுண்டுகளை குண்டுகளை போட்டுக்கிட்டு பிளைனை போட்டு வந்து எல்லாம் தூள் தூள் ஆக்கிட்டு இருக்கான்? அப்ப சனி ராகு சேர்க்கை இருக்கிறதுனால தானே அப்ப ஆகலை.
ஆகலை. அது 2026 மார்ச் அந்த லெவல்ல தான் ஆகும். அப்பதான் சனி பெயர்ச்சி. அவர் முழுமையாக பரிபூர்ணமாக சந்தோஷமாக தன்னுடைய சொந்த வீட்டை விட்டு ஹாப்பினஸாக போவார். ஏன்னா அவர் என்ன அடுத்து வர்றதுக்கு வந்து 25 வருஷம் அங்கே ஆயிரும். அப்போ அவர் வருத்தத்தோடு தான் போவார். இப்போ 5 வருஷம் அவர் வந்து சந்தோஷமா இருந்தார். மகரத்தில் ஒரு 2.5 வருஷம் சந்தோஷமா இருந்தா சுய வீடு. கும்பத்தில் வந்து என்ன சொல்றான்னா இப்போ ஒரு 1.5 வருஷமா இருந்துட்டாரு. அப்போ 4 வருஷம் இருந்துட்டாரு. இன்னும் ஒரு வருஷம் இல்லை, இன்னும் ஒரு கொஞ்ச நாள் இருக்கு. மார்ச் மாதம் வரைக்கும் பார்த்துடுங்க. இதில் ஒரு எவ்வளோ நாள் இருக்கு? இப்போதைக்கு இந்த மாதத்தை விட்டுட்டாலும் July, August, September, October, November, December, 6 ஒரு 3 9 மாதம்தான் இருக்கு. அவருக்கு 9 மாதம்தான். அதுக்கு பிறகு அவர் வந்து என்ன சொல்றாருன்னா ஒரு சோகத்தோடு தான் அவருடைய சொந்த வீட்டை விட்டு போவார். அதுக்கடுத்து வந்து 25 வருடங்கள் கழிச்சு தான் வந்து என்ன சொல்றாங்கன்னா கும்பத்துக்கு, மகரம் கும்பத்துக்கு வந்து அவர் வந்து வரக்கூடிய ஆதிபத்தியம் இருக்கிறது. அப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா நம்ம இருப்போமா இல்லையாங்கிறது வந்து நமக்கு தெரியாது. அது இறைவன் வைத்த சட்டம். அந்த வழியில ஐயா எனக்கு வந்து ஒரு காரியத்தை சாதிக்கவே முடியல, 9 கிரகம் தான் இருக்குது, மாந்தியை சேர்த்து 10, லக்னத்தை சேர்த்து 11 ஐயா, எனக்கு அந்த ஏதாவது நான் வந்து ஒரு முயற்சியில் பெரிய வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு எல்லா மனிதனுடைய ஒரு ஆசை. அது நல்ல ஆசையாக இருக்கலாம், வக்கரமான ஆசையாக இருக்கலாம், எல்லா ஆசையாக இருக்கலாம். அதற்கு அம்சத்தில் சந்திரன் எந்த இடத்தில் நிற்கிறான் அப்படின்னு பார்த்துடுங்க. உங்களுடைய அம்சத்துல சந்திரன் எந்த இடத்துல நிற்கிறாருன்னு பார்த்துடுங்க. அந்த சந்திரன் நின்ற இடத்திற்கு 3, 7, 11ஆம் இடங்கள் உங்களுக்கு காலத்திற்கும் ஒரு அற்புதமான பொக்கிஷத்தை கொடுக்கும். ஒருத்தருக்கு சந்திரன் வந்து அம்சத்துல மேசத்தில் நின்றால் 3ஆம் இடம் புதன், 7ஆம் இடம் வந்து சுக்கிரன், 11ஆம் இடம் வந்து சனி. இந்த 3ல எந்த கிரகத்தை பிடித்தாலும் உங்களுக்கு அந்த வேலை நடந்துடும். ஒரு வேலை நடக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நவகிரகத்தை வந்து என்ன செய்யும்? நவகிரகம் தான். சனினா சனிக்கு வந்து என்ன சொன்னா அழகாக ஒரு காரியம் நடக்கணும். ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா காரியம்னா அது விருத்திக்குண்டான காரியம். அதாவது வந்து சந்திரனுக்கு 3, 7, 11 என்பது விருத்தி ஸ்தானங்கள் தான். அந்த விருத்தி ஸ்தானங்களை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியது 3 கிரகங்கள். அந்த 3 கிரகங்களுக்கும் ஒரே நாளில் நவகிரகத்துல போய் வந்து என்ன சொல்லலாம்னா அதுக்கு ஒரு மாலை, அதுக்கு ஒரு மாலை, அதுக்கு ஒரு மாலை போட்டு வந்து என்ன சொன்னான்னா, அதற்கு கீழே வந்து என்ன சொல்றான்னா தட்சணை அப்படிங்க. கிரகங்களுக்கும் தட்சணை கொடுக்கணும். அந்த தட்சணை வந்து என்ன சொன்னா 1 ரூபா காயின்ஸ் தான். 501 ரூபா வைக்கணும். 1 ரூபா காயின்ஸ் அதோடைய பாதத்தில் வைக்கணும். இப்போ மேசத்துக்கு எடுத்துட்டோம், புதன் 3ஆம் இடம், 7ஆம் இடம் வந்து என்ன சொன்னா சுக்கிரன். சரியா? புதன், சுக்கிரன், சனி, 11ஆம் இடம் வந்து சனி. இந்த 3 கிரகத்திற்கும் ஒரே நாளில். அப்ப அந்த ஒரே நாளில் எப்படி சார் எடுக்கிறது அப்படின்னா வந்து என்ன சொன்னா, முதலில் வருவது என்னது? சந்திரன் நின்ற இடத்திற்கு 3ஆம் இடம் வந்து புதன். அப்ப புதன்கிழமை 3 பேருக்குமே வந்து என்ன சொன்னா, சாதாரணமாக அந்த கோவில் வாசல்களில் சாதாரணமாக நீங்கள் நவகிரகத்துக்கு போடும்போது பெரிய 50 ரூபா மாலையெல்லாம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு சரத்தை வாங்க, சரம் இருக்கும் இல்லையா, சரம்னா ஒரு முழம் 2 முழம் இருக்கும் இல்லையா, அதை வாங்கி வந்து என்ன சார் நீங்களே வந்து என்ன சொன்னா ஒரு சின்ன இப்படி சுத்தி சுத்தி நேரம் முடிச்சு போட்டீங்கன்னா அது வந்து முடிஞ்சு வச்சு அது மாலை ஆகிரும். அதை கொண்டு என்ன சொல்றேன்னா, நீங்கள் வந்து அங்க இருக்கிற பூசாரிட்ட அந்த அதுல பிராமணர் இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் கொடுத்து வந்து 3க்கும் எந்தெந்த கிரகத்துக்கு போடணும்னா, புதன்கிழமை போனீங்கன்னா புதன், சுக்கிரன், சனி இந்த 3 பேருக்கும் போட்டு அழகாக வந்து என்ன சொல்றேன்னா 1 ரூபா காயின்ஸ் ஒவ்வொருத்தருடைய பாதத்திலையும் வந்து என்ன சொன்னா ஒரு வெத்தலையில ஒரு 1 ரூபா காயின்ஸ் வச்சு அவர்களுடைய பாதத்துல அவங்ககிட்ட கொடுத்து வச்சு உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய காரியத்தை நீங்கள் மனசுக்குள்ள நினைச்சுக்கணும். அப்படியே அப்பட்டமா அந்த காரியம் நடந்துடும். இதெல்லாம் 100% உண்மை, 100% 100% உண்மை. அப்ப அந்த 100% உண்மை அப்படின்னு சொல்லி வரும்போது இதை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு, இப்ப எனக்கெல்லாம் வந்து என்ன சொன்னா, சந்திரன் நின்ற இடத்திற்கு வந்து சனி, புதன், சாரி சந்திரன் நின்ற இடத்திற்கு வந்து என்ன சொன்னா 3 7 அப்படின்னு சொல்லி வரும்போது சுக்கிரன், அதற்கடுத்து வந்து என்ன சொன்ன சனி, சுக்கிரன், புதன், இந்த 3 பேரையும் பிடித்தால் எனக்கு ஒரு காரியம் நடந்துடும், உறுதியாக நடந்துடும். அப்ப அது நாம் எதிர்பார்த்ததை விட ஒரு பெரிய லாபமாக இருக்கும். உங்களுக்கு என்ன என்ன வேண்டும், உங்களுடைய தேவைகள் என்று ஒன்று இருக்கிறது. இப்ப எனக்கு தேவை நித்தமும் வந்து ஒரு கேஸ் வரணும், ஜாதகம் வரணும், இதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கும். வேற என்ன எனக்கு என்ன எண்ணமெல்லாம் வந்து வராது. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் சந்திரன் நின்ற இடத்திற்கு 3, 7, 11 கிரகத்திற்கு ஒரே நாளில், அந்த ஒரே நாள் என்பது அந்த மூணும் தொடர்புடையதுதான். 3, 7, 11 என்பது ஒரே தொடர்பு. புதன்கிழமைனா புதன்கிழமை கரெக்டாக அந்த 3 கிரகத்துக்கும் பண்ணுங்க. சரி, வெள்ளிக்கிழமையில நான் பண்றேன் அப்படின்னா பண்ணுங்க, சனிக்கிழமை வந்து பண்றேன்னா பண்ணுங்க. ஆனா 3க்கும் ஒரே அட்டை டயத்துல வந்து என்ன சொன்னா மாலை போடணும். அந்த மாலையை போட்டு நம்மளுடைய கோரிக்கையை வந்து என்ன சொல்றான்னா தட்சணை வைக்கணும். ஒரு வெத்தலையில வந்து என்ன சார் 1 ரூபா காயின்ஸ் வச்சிடணும், பாதத்துல வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் எது கேட்டாலும் நடக்கும். எது கேட்டாலும் நடக்கும்னா நம்ம தகுதிக்கு தக்கன நடக்கும். நம்ம கேட்கறதெல்லாம் வந்து கேட்கறது நடக்கும். நீங்க எது கேட்டாலும் இந்த இறைவன் கொடுக்க மாட்டேன் என்று சொல்ல போவதே இல்லை. ஆனால் கர்மாவை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார், நம்ம தான் ஏற்றுக்கொள்ளணும். அவர் கொடுப்பதற்கு மட்டுமே கடமைப்பட்டவர், உங்களுக்கு அறிவுரை சொல்வதற்கு அவர் கடமைப்பட்டவர் அல்ல. ஏன்னா நீங்க கேட்கீங்க, நீங்க கேட்கறது என்ன சொல்றான்னு வந்து உங்களுடைய தகுதியை மீறி தான் கேட்பீங்க, அது அவருக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் தகுதியை மீறி வாங்கின நீங்களாம் இன்னைக்கு நிம்மதியா இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்ப தகுதியோடு வேண்டியதை கேளுங்கள், அந்த 3 கிரகம் சாதித்து கொடுக்கும். இது இப்ப இதுல மட்டும் எது வேண்டுமானாலும் சாதித்து கொடுக்கும். சந்திரனுக்கு 3, 7, 11 உள்ள கிரகங்க, சந்திரனுக்கு 3, 7, 11க்கு உண்டான கட்டங்களுக்கு உண்டான ஆதிபத்தியமுடைய அந்த கிரகங்கள் எதை வேண்டுமானாலும் சாதித்து கொடுக்கும். இது சத்தியமான உண்மை. இதை நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்றேன்னா, இதற்குள் ஒரு ரகசியம் அடங்கி இருக்கிறது, செயல்படுத்துங்கள். வாழ்க்கை வந்து போர்க்களமாக இருந்தால் அது பொக்கிஷமாக மாறும். நிறைய பேர் திக்கு தெரியாமல் போய் உட்கார்ந்துருக்கீங்க, திக்கு தெரியாமலாம் போய் உட்கார்ந்துருக்கோம். உங்களுடைய ராசிக்கு ராசி கிடையாது, அம்ச சந்திரனுக்கு. அம்சத்தில் சந்திரன் எங்கே இருக்கிறானோ அவனுக்கு 3, 7, 11 வீடுகள் உங்களுக்கு ஒரு பெருத்த யோகத்தை கொடுக்கும். ஆனா ஒரே நாளில் அந்த கிரகத்தோடைய டச் அப்படி மேசம் அப்படின்னு மேசத்துல சந்திரன்னா புதன்கிழமை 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 அந்த காரியத்தை செய்யணும். இதே வந்து என்ன சொல்றேன்னா, ஒருத்தருக்கு விருச்சிகத்துல சந்திரன்னா சனிக்கிழமை செய்யணும். சனி புதன், சனி சுக்கிரன் புதன், இது 3 நாள் செய்யணும். இப்படி எல்லா மனிதருமே தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய அம்சத்தில் உள்ள சந்திரனுக்கு 3, 7, 11க்கு உண்டான அந்த கிரகங்களில் முதலாக வருகின்ற, ஏன்னா முதல் என்பது 3ஆம் இடம் என்பது சந்திரனுக்கு 3ஆம் இடம் என்பது விருத்தி, புகழ், கீர்த்தி.
அப்ப ஒரு எண்ணம் என்பது 3ஆம் இடம், நினைப்பு என்பது 3ஆம் இடம். 7ஆம் இடம் என்பது என்ன சொன்னான்னா அந்த செயலாக்கத்திற்குண்டான ஃபோர்ஸு. 11ஆம் இடம் என்பது செயலை முடித்து விடக்கூடிய சக்தி. அதனாலதான் 3, 7, 11 என்பது ஒரு விருத்தி ஸ்தானம் என்று வைத்தார்கள். அதனால அது உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாவே வந்து என்ன சொன்னான்னா எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரே நாளில் வந்து 3 நவகிரகத்திற்கும் மாலை போட்டு தட்சணை வச்சிடணும். தட்சணையை வந்து ஒரு பத்திரிக்கை கொடுக்க போவாங்க நம்ம ஏரியாக்கள்ல எல்லாம். பத்திரிக்கை கொடுக்க போயிட்டு வந்து என்ன பத்திரிக்கை கொடுப்பாங்க, சுருள் வைப்பாங்க. சுருள் வந்து வெத்தலை வாக்கில் ஒரு 51 ரூபா வைப்பாங்க, தகுதிக்கு தகுந்த 11 ரூபா வைப்பாங்க, 51 ரூபா வைப்பாங்க, 101 ரூபா வைப்பாங்க. எதுக்கு? கண்டிப்பா நீ கல்யாணத்துக்கு வந்துடணும். ஆமா, அவன் என்ன செய்வான், என்னையா சுருள் வைக்கீங்க, நான் வந்துருவேன் அப்படி இல்லை, நீங்க சுருள் எடுத்துக்கிடுங்க. ஏன்னா மரியாதை பண்ணி கூப்பிடுவது தான் சுருள் வைத்தல். அதே மாதிரி இந்த கிரகங்களுக்கு நீங்கள் கரெக்டா வச்சு நடக்கா இல்லையான்னு பாருங்க. அதுக்காக தப்பான விஷயத்துக்கு வைக்காதீங்க, நடந்துரும். ஆனால் அடி வாங்குறது நீங்க தான் வாங்கணும், வேற யாரும் வாங்க முடியாத. முதுகு கொடுக்கறதுக்கு உங்க குடும்பத்துல கூட யாரும் தயாரா இருக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஜோதிடத்தில் வந்து மறைத்து வைக்கப்பட்ட ரகசியம். இதை பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.